Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா பகுதி 2, சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வரர். ஏற்கனவே நம்ம மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னத்துக்கு பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னத்துக்கு சனி எப்படி இருந்தால் பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் தொழில் லாபத்தையும் வேலையில் முன்னேற்றத்தையும் கொடுப்பார் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஜோதிட புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஜோதிடர்களும் சரி, பொதுவான விதிகளை சொல்லி அதற்குரிய பலன்கள் தான் உங்களுக்கு வரும். அதாவது சனி 8ல் இருந்தால் உங்களுக்கு ஆயுள் குறைவு, சனி 8ல் இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது, அவரே தடை செய்வார், ஏன்னா அவர் இடைஞ்சலான இடத்துல இருக்கிறாரு அப்படின்லாம் நிறைய வீடியோ இருக்கும். அதெல்லாம் பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் உங்களோட லக்னாதிபதி லக்னம் எப்படி இருக்குது, உங்களோட தசா புத்தி வந்து தசா புத்தியோட அதிபதி எப்படி இருக்கிறாங்க, சுபகிரக தொடர்புல இருக்காங்களா, அதை வச்சு தான் உங்களுக்கு பலன் வரும். அது வந்து உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த நாள், இதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுகிறது. அதுதான் உங்களோட கிளிப்பிங், ஸ்க்ரீன்ஷாட், உங்களோட விதி. இதைப்படி தான் உங்களோட பலன்கள், அதாவது உங்களோட நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதனால் பொதுவான வீடியோ பார்த்து உங்களுக்கும் அதே வருமானதை பார்த்து குழப்பிக்க வேணாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம்னு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேர், பிறந்த தேதி, பிறந்த நாள், அதாவது பிறந்த தேதி பிறந்த நாள் ரெண்டும் ஒன்று தான், பிறந்த நேரம், பிறந்த இடம், இதோட போட்டிங்கன்னா உங்களோட ஒரே ஒரு கேள்வி போட்டிங்கன்னா அதற்கான பதில் வந்து யூடியூப்பில் வந்து உங்களுக்கு வீடியோவாகவே வெளியிடப்படும். அது அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு டைட்டிலோட வரும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பதிவுக்கு போகலாம். சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வரர் கடக லக்னத்துக்கு என்ன பண்ணுவார்? பொதுவாக பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு 7ல் இருந்தால் சனி, அதாவது 7னா மகரத்தில் சொந்த வீட்டில் இருந்தால் லக்னத்தை சனி பார்க்குறத விட்டு அவங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்காது, திருமண தடை ஏற்படும். இதை தவிர பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனை வரும் அப்படின்லாம் வந்து பொதுவான விதிகள் இருக்குது. ஜோதிட புக்குலேயும் அப்படி தான் இருக்குது. பொதுவான விதின்னு பொதுவானது தான், அது உங்களுக்கு பொருந்தணுமான்றது அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் கடக லக்னமாக இருந்து 7ல் சனி, அதாவது உங்களுக்கு மகரத்தில் சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதே மகரத்தில் சனி இருக்கிறவர் கூடவே சுக்கிரனும் சேர்ந்திருந்தாருன்னா அந்த சனி தசை வந்து உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், ஏன்னா சனி வந்து சுக்கிரனோட தொடர்புனால, சுக்கிரன்றது கடக லக்னத்துக்கு 11வது அதிபதி, 11வது அதிபதியோட தொடர்புனால பெரிய அளவில் லாபத்தை உங்களுக்கு எந்த தொழில்னாலும் கொடுப்பார். அதுவும் சனியோட தொழில்களான இரும்பு சம்பந்தமான தொழில், பழைய பொருள் விற்கிறது, இல்லை வந்து நில வீடுன்றதோட விவசாயத்தில் கூட பெரிய அளவில் அவர் சனி தசையில் உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுப்பார் கடக லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை சனி மட்டும் தனியாக இருந்து குரு வந்து கன்னி ராசிலேருந்து சனியை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசின்றது கடக லக்னத்துக்கு வந்து 3வது வீடு. 3லேருந்து குரு வந்து 7வது வீடை சனியை பார்க்குறாரு, மகரத்தில் இருக்க சனியை. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு கடக லக்னமாக இருந்து அந்த சனி வந்து குருவோட பார்வைனால, குருன்றது இவங்களுக்கு 9வது அதிபதின்றதொட்டு தந்தை மூலமாக இவங்களுக்கு பெரிய அளவில் லாபம் வரும். தந்தையோட தொழிலையே இவங்க செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 9வது அதிபதி குருவோட பார்வை இருக்குது இல்லைங்களா? அதனால் தந்தை, அதாவது மூதாதையர் என்னென்ன தொழில் செஞ்சுருக்காங்களோ அதை மாதிரி தொழிலெலாம் இவங்களும் தொடர்ந்து செஞ்சுட்டு அதில் பெரிய அளவில் முன்னேற்றம் வருவாங்க. ஒருவேளை வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க வேறு ஸ்டேட்டு இல்லை வேறு நாட்டில் கூட வேலை செஞ்சு அவங்க பெரிய அளவில் முன்னேற்றமும் அதன் மூலமாக அவங்களோட வருமானமும் பெரிய அளவில் இருக்கும். ஏன் அப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கடக லக்னத்துக்கு 6வது அதிபதி குரு. அந்த 6வது அதிபதியோட பார்வை பார்வதொட்டு அவங்க வேலையும் செய்யலாம், இல்லை மூதாதையரோட தொழிலும் செய்யலாம். இதற்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, அதாவது 6வது அதிபதி மட்டும் கிடையாது, 9வது அதிபதி மட்டும் கிடையாது, 10வது அதிபதியான செவ்வாய் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் அவங்க வேலை செய்கிறாங்களா தொழில் செய்கிறாங்களான்றது உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரிய வரும். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொதுவான பலன்களை வச்சு உங்களோட ஜாதகத்தில் பொருத்தி பார்த்தீங்கன்னா அந்த பலன்கள் உங்களுக்கு சரியாக வராது. உங்களோட ஜாதகத்தில் உங்களோட தசாநாதன், உங்களோட புத்திநாதன் எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கார், அதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் வரும். இது வந்து கடக லக்னக்காரங்களுக்கு. ஒருவேளை சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி எப்படி இருந்தால் கெட்டது செய்வார், சனி எப்படி இருந்தால் நல்லது செய்வார் அப்படின்னு ரெண்டுமே பார்க்கலாம். கெட்டது செய்கிறத நம்ம பொதுவாக பார்க்கறது இல்லை. ஏன்னா நல்லது செய்கிறது தான் சனியோட வேலை. சங்கடம் தீர்க்கும், அதாவது சங்கடத்தை கொடுத்தாலும் அதை தீர்த்துட்டு பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கறது தான் சனியோட மெயினான வேலை. அதனால தான் சனியை வந்து கர்மக்காரகன் அப்படின்னு நம்ம கூப்பிட்றோம். இப்போ சிம்ம லக்னத்துக்கு சனி வந்து ஒருவேளை உங்களுக்கு 5ல் இருக்கிறான்னு வச்சுக்கோ. சிம்ம லக்னத்துக்கு 5வது வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு வீடு. தனுசு வீட்டில் சனி இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல லேட் ஆகலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டிங்கில் லாஸ் வரும், இல்லை உங்களுக்கு இளைய சமுதாயமாக இருந்தால் உங்களுக்கு லவ் அந்த மாதிரி ஏற்பட்டு அதில் வந்து பிரச்சனை வரும், உங்களுடைய மேரேஜ் டிலே ஆகும். ஏன்னா 7வது அதிபதி இல்லைங்களா சனி, மேரேஜ் டிலே ஆகும், லவ் பண்ணி பிரேக்கப் ஆகும். இப்படிலாம் வந்து பொதுவான பலன்கள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி பொது பலன்கள் உங்களுக்கு பொருந்தாமல் இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதே சனியை வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி 5ல் தனுசில் இருக்கும்போது குரு வந்து இவங்களுக்கு மிதுனத்துலேருந்து 7வது பார்வையாக பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு வந்து லவ் நடந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக லவ் மேரேஜ் நடக்கும். இவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டிங்கில் போயிட்டு போட்டாங்களும் கூட பெரிய அளவில் ஷேர் மார்க்கெட்டிங்கில் பெரிய அளவில் முன்னேற்றம் வரும், பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு 5வது அதிபதி மட்டும் இல்லை குரு, 8வது அதிபதியும் கூட. 8வது அதிபதினா மறைமுகமான பொருள் லாபம். இந்த குரு வந்து 8வது அதிபதியாக இருந்து 11லேருந்து பார்க்குறாரு. 11னா வந்து மிதுன ராசிலேருந்து சனி வந்து மிதுன ராசிலேருந்து குரு வந்து சனியை தனுசில் இருக்க சனியை வந்து பார்க்குறது விட்டு இவங்களுக்கு மறைமுகமான லாபம் ஷேர் மார்க்கெட்டில். ஷேர் மார்க்கெட்டுன்றது மறைமுகமான லாபம் இல்லைங்களா, புதையல் போல யோகம், அதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். எப்போ கிடைக்கும்னா சனி தசையில் கிடைக்கும். ஏன்னா வந்து 11ல் இருக்க குரு பார்வை மட்டும் இல்லை, 8வது அதிபதி 11லேருந்து பார்க்கும்போது சனியை பார்க்கும்போது 5ல் இருக்கும்போது அது பெரிய அளவில் இவங்களுக்கு மறைமுகமான பொருள் லாபத்தை கொடுக்கும்.
இது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்காத அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, குழந்தைக்காரகனே குரு தான். அவர் 5வது அதிபதியாக இருக்கிறத தொட்டு சனியை பார்க்கும்போது இவங்களுக்கு ஆண் குழந்தையும் பிறக்கிறதுக்கு பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. ஆண் குழந்தை மட்டும் இல்லை, பெண் குழந்தையும் பிறக்கும். ஏன்னா சனி வந்து 7வது அதிபதி, 2வது குழந்தைன்றது 7வது அதிபதியை வச்சு தான் சொல்கிறதுன்ற தொட்டு இவங்களுக்கு ஆண் குழந்தையும் பிறக்கும், பெண் குழந்தையும் பிறக்கும். இந்த மாதிரி குழந்தையை பிறக்கிறதுக்கான தடையெல்லாம் பொது பலன்களில் சொல்கிற மாதிரி இந்த சிம்மலக்காரங்களுக்கு சனி வந்து தனுசுலேருந்து குருனால் பார்க்கப்பட்டால் கண்டிப்பாக நடக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு சனி வந்து ஒரு 6ல் இருக்காரு வச்சுக்கோங்க. 6ல் இருக்கா நல்லதுன்னு பொதுவாக சொல்லுவாங்க, அதை விட்டுருங்க. சனி வந்து கன்னி லக்னத்துக்கு ஒரு 5ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கும் அதே மாதிரி குழந்தை பிரச்சனையில் பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம சிம்ம லக்னத்துக்கு சொன்ன மாதிரி எடுத்துக்காம, கன்னின்றது பார்த்திங்கன்னா பொதுவாக காதல் வயப்படுற வீடு. 5ல் சனி இருக்கும்போது காதலில் பிரச்சனை, காதலில் தோல்வி இதெல்லாம் கொடுப்பார். ஏன்னா அது 5 அதிபதி மட்டும் இல்லை, 6வது அதிபதி கூட. இதை தவிர பார்த்திங்கன்னா இவங்க வந்து எந்த விஷயத்தை முயற்சி செஞ்சாங்களாலும் உடனே வெற்றி வராது. ஏன்னா சனின்றது வந்து 5ல் இருக்கும்போது அந்த அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்க மாட்டார், அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப தயங்குவார் அப்படின்றதெல்லாம் பொது விதி. இப்போ வந்து இதே சனி வந்து கன்னி லக்னத்துக்கு 5ல் மகரத்தில் இருக்கும்போது குரு வந்து உச்சமாகி கடகத்துலேருந்து பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க சனியை. இவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங்கில் ப்ராஃபிட் இவங்களுக்கு வரும். அவங்களுக்கு அப்படி வந்தால் கூட இவங்களுக்கு இளைய சமுதாயமாக இருந்து காதல் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து திருமணத்தில் முடியும். ஏன்னா வந்து குரு வந்து 11லேருந்து பார்க்குறாரு கன்னி லக்னத்துக்கு. 11னா உச்சமான குரு வந்து சனியை பார்க்குறத விட்டு பெரிய அளவில் இவங்களுக்கு காதல் பண்ணாலும் வெற்றியும் இருக்கும், டைவர்ஸும் ஆகாது. ஏன்னா 6வது அதிபதி வந்து 6லேருந்து 12ல் மறைஞ்சி குரு பார்க்குறத விட்டு இந்த மாதிரி விஷயம் ஆகாது. ஏன் டைவர்ஸ் ஆகாதுன்னு சொல்கிறேன்னா, பாதகாதிபதி பார்த்தா டைவர்ஸ் ஆகுமே அப்படின்னு பொது விதியாக இருக்கும். பாதகாதிபதினா கன்னி லக்னத்துக்கு 7வது அதிபதி குரு, அவர் பாதகாதிபதியாகவும் இருப்பார், ஸ்பௌஸ் ஸ்தானாதிபதியாகவும் இருப்பார். அவர் பார்க்குறத விட்டு இந்த மாதிரி பிரச்சனை வருமே அப்படின்னு பொது விதியை பார்த்துக்கிட்டு நீங்கள் குழப்பிக்க வேணாம். குரு உச்சமாக இருந்து சனியை பார்க்கறத விட்டு காதல் திருமணம் நடந்தாலும் இல்லை அரேஞ்சு மேரேஜ் நடந்தாலும் அவங்களுக்கு திருமணத்தில் பிரிவு வராது. அதை தவிர எந்த தொழில் செஞ்சிங்கனாலும் வேலை செஞ்சிங்கனாலும் பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் செய்கிறதுக்கு புதன் வந்து லக்னாதிபதி மட்டும் இல்லை, 10வது அதிபதியும் கூட அவர் சிறப்பான நிலையில் இருக்கணும். லக்னத்திலே இருந்தாலும் உச்சமாக இருந்து பெரிய அளவில் அவர் லாபத்தை கொடுப்பாரு கன்னி லக்னக்காரங்களுக்கு. சனி மூலமாக லாபத்தை கொடுப்பாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து 5வது அதிபதி 6வது அதிபதி புதன் தசையில் கொடுக்க மாட்டார், சனி தசையில் கொடுப்பாரு. ஏன்னா சனி வந்து குருவோட பார்வை பெற்றிருக்கிறதொட்டு சனியோட தொழில்களில் மட்டும் இல்லை, புதன் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லையும் பெரிய முன்னேற்றம் கொடுப்பார். ஏன்னா சனி வந்து தொழில்காரகன், புதன் வந்து 10வது வீட்டு அதிபதி. அவர் உச்சமாக இருக்கிறதோட்டு பெரிய அளவில் எந்த தொழில் செஞ்சாலும் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் பொது விதியை பார்த்துட்டு உங்களோட ஜாதக கட்டத்தில் இருக்கிற பிளானட்ஸு இப்படி இருக்கிற அப்படி வருமா பலனு, கெட்டது தான் நடக்குமா அப்படின்னு குழப்பிக்க வேணாம். சங்கடங்கள் தீர்க்கும் சனீஸ்வரர் வந்து உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்களை பொறுத்து தான் சனியோட பலன்கள் அமையும். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு அனைவருக்கும் ஜோதிடமில் இலவச ஜோதிட சேவை தேவைப்பட்டுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய ஒரு கேள்வியை போடுங்க. உங்களுக்கு அனைவருக்கும் ஜோதிடம் பகுதியில் உங்களுக்கு விடையளிக்கப்படும். விடைன்றதில் உங்களுக்கு ஜோதிட பதிவாகவே உங்களுக்கு முழுமையாக பலன்கள் ஒரு கேள்விக்கு வழங்கப்படும். அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.